பதிவது ராம்ராஜ். மண் மாண்பும் திரவியம் தேடலும் என்ற சிந்தனையோடு இப்பதிவை பதிவு செய்கின்றேன். Tamil book, ஆன்மீகம், வீட்டு மருத்துவம் மற்றும் பல review. இங்கு நாம் ஒரு 205 பேர் முதல் கட்டமாக அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வருகின்றார்களாம். அவர்கள் இங்கிருந்து சென்று அங்கு தங்குவதற்கு 60 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்திருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் 3 மாதம் 6 மாதம் இருப்பதற்கும் அப்படி இப்படி சேர்த்தாலும் ஒரு மனிதர் 1 கோடி ரூபாய்க்கு செலவு செய்திருப்பார். அவர்களை அப்படியே அமெரிக்கா திருப்பி அனுப்புகின்றது. நன்றாக கற்றவர்கள் அவர்கள் படிப்பதெல்லாம் இந்தியாவில் செய்திருக்கின்றார்கள். இது அங்கேயே அவர்கள் தங்குவதற்காகவும் சென்றிருக்கின்றார்கள். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.